கோபி எவ்வளோ சொன்னாலும் வந்து ராதிகா தான் முடிவில் வந்து உறுதியாக இருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா கோர்ட்லையுமே அந்த வீடியோ சொல்கிறாங்க. இதனால் கோபி பார்த்தீங்கன்னா ரொம்ப வச்சுக்குள்ளாராங்க. வெளியே வந்துமே பார்த்தீங்கன்னா ராதிகாவை கன்வின்ஸ் பண்ண பார்த்தாலுமே வந்துட்டு ராதிகா கன்வின்ஸ் ஆகிற மாதிரி தெரியல. நீங்கள் டைவர்ஸ் ஆகிறது தான் பெட்டர் கோபி, என்னை வந்து அடிக்கடி இழுத்து அடிக்காதீங்க, நான் அங்கேருந்து இங்கே வரணும் இல்லை, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க, தயவு செஞ்சு சீக்கிரம் டைவர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மூவ் ஆகிறாங்க. மூவ் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவை பார்த்த உடனே பாக்கியாவை பார்த்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து கோபி பார்க்குறாரு. இதே இடத்துல தானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாக்கியாவும் வந்திருப்பாங்க, அவங்களும் இவ்வளோ தானே கஷ்டப்பட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழைய சில நினச்சி பார்க்குறாங்க. இதனால் கோபி பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசு உடஞ்சி போய் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் பாக்கியா வந்துட்டு ராதிகா கூட அங்கேவே வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ராதிகா பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறாங்க. பாக்கியம் பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் போகிற வேலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோபி கிட்ட பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி இருந்துட்டு, டே அவள் என்னதான் நீ சமாதானப்படுத்தினாலும் வந்து அவங்க கூட இருக்க மாட்டாடா, அவளுக்கு உறவுனா என்னன்னு தெரிஞ்சிருந்தா தானே அவங்க கூட எல்லாம் சேர்ந்து வாழ்வா, அவள் ஏதோ டைம் பாஸ்க்கும் கூட வந்தால் அதுக்காக தான் வேலை முடிஞ்சிச்சு, அதனால கிளம்பி போயிட்டு, அதனால் அவளை பற்றி நல்லா நினச்சி கவலைப்பட்டு இருக்காது, அதுவும் இல்லாத வந்துட்டு மையோ நினச்சி நீ கவலைப்படாத, அதுவும் இல்லாத அவ உனக்கு ரத்த சொந்தம் ஒன்றும் இல்லைடா, வேற ஆள் ஒருத்தர் பையன் தான் பொண்ணு தானே, அதனால் நீ நினச்சி கவலைப்படாத, உன்னோட பசங்க இங்கே 3 பேர் இங்கே நாங்கள் இருக்கோம்டா, இவங்க தான் உனக்கு ரத்த சொந்தம், அவங்க தான் வந்துட்டு எதுனாலும் உனக்கு ஓடி வந்து பார்ப்பாங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு ஜஸ்ட்டு இப்போ பாதியில் வந்து பாதியிலே போயிடுறாங்க, அதனால் அவங்கள நினச்சி நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஆறுதல் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்துட்டு கோபி மனசு வந்து கேட்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. டே அவளை நினச்சி கவலைப்படாதடா, இதோட அவளை தலை முழுங்கிரு அப்படின்னு சொன்னோடனே கோபி பார்த்தீங்கன்னா இதை கேட்டோடனே ரொம்ப ஆச்சரியம், ஏமா இப்படியெல்லாம் பேசுறீங்க, உங்கள் பேச்சை கேட்டு கேட்டு தான் நான் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஈஸ்வருக்கு எதிராகவே கோபி பேச ஆரம்பிச்சிடறாங்க. உங்கள் பேச்சை கேட்டதுனால தான் நான் இப்படி வந்து நினைக்கிறேன், இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் என்ன சொன்னீங்க வந்து பாக்கியா தான் ரொம்ப நல்லவ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருங்க, பாக்கியாவையும் நான் அப்படி தானே கஷ்டப்படுத்தினேன், அவ மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம், அப்போ நீங்கள் அதை பற்றி கொஞ்சமாக நினச்சி பார்த்தீங்களா, அப்பயும் நீங்கள் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, இப்படி என்னை பற்றியே நீங்கள் கவலைப்படுறதுனால தான் உங்களை சுற்றி இருக்கிறவங்களை பற்றி நீங்கள் எதுவுமே நினச்சதே இல்லை, அவங்க எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டாலும் நீங்கள் அதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் என்னை பற்றியே நினைக்கிறதுனால தான் நீங்கள் இப்படியே மாட்டிங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மேலே இது பண்ணுற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது கூட பெல் பட்டன் இருக்குங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.